இன்னைக்கு தலைப்பு வந்து Percentage. ஓகேவா? Percentage. சரி, சிம்பிளான விஷயம். எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு வந்து இப்ப சிஎஸ்கே மேட்ச் போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஆஹ் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்ப சிஎஸ்கே மேட்ச் போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த சிஎஸ்கே மேட்ச்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிஎஸ்கே வந்து அவங்க விளையாண்ட மேட்ச்ல இதுவரை வந்து ஒரு இருநூறு மேட்ச் விளையாண்டுருப்பாங்க. அந்த இருநூறு மேட்ச்ல ஒரு எழுபத்தி அஞ்சு சதவீத மேட்ச் வந்து வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல் கொஸ்டின் இந்த மாதிரிதான் இருக்கும். உங்களுக்கு புரிதலுக்காண்டி தான் இதை சொல்றேன். இப்ப சிஎஸ்கே வந்து டோட்டலா இருநூறு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அதுல எழுபத்தி ஐந்து சதவீத மேட்ச் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா டோட்டலா எத்தனை மேட்ச் வின் பண்ணிருப்பாங்க, இதான் கொஸ்டினா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், டோட்டலா இருநூறு மேட்ச் விளையாண்டுருக்காங்க, அதுல எழுபத்தி அஞ்சு சதவீதம்னா எழுபத்தி அஞ்சு பை நூறு என்ன, இதான் கண்டுபிடிக்க போறோம். அப்போ இதை கேன்சல் பண்ணா என்ன வரும்? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல், ரெண்டையும் எழுபத்தஞ்சையும் பெருக்கணும்னா ஒன் பிப்டி. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா டோட்டலா இருநூறு மேட்ச்ல எத்தனை மேட்ச் வின் பண்ணிருக்காங்க? ஒன் பிப்டி மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. சரியா? முன்னாடி நம்ம என்னெல்லாம் உள்ள படிக்க போறோம் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுட்டு அதுக்கடுத்து நம்ம டாபிக்ஸ் உள்ள போவோம். சரி, அப்ப கவனிங்க. அப்ப சிஎஸ்கே வந்து ஏற்கனவே பார்த்தோமா, சிஎஸ்கே வந்து டோட்டலா இருநூறு மேட்ச்ல எழுபத்தி ஐந்து சதவீத மேட்ச் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா டோட்டலா எத்தனை மேட்ச் வின் பண்ணிருப்பாங்க? நூத்தி ஐம்பது மேட்ச் வின் பண்ணிருப்பாங்களா? ஓகே, இப்ப நான் கொஞ்சம் மாத்தி சொல்றேன். சிஎஸ்கே டோட்டலா இருநூறு மேட்ச் தான் விளையாண்டுருக்காங்க. சிஎஸ்கே வின் பண்ண மேட்ச் நூத்தி ஐம்பது மேட்ச்ன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இப்ப வின்னிங் Percentage என்ன, வின்னிங் Percentage என்னன்னு கேக்குறாங்க. ஓகே, அப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எப்பவுமே நல்லா கவனிங்க, டோட்டல் வேல்யூ எப்பவுமே கீழே தான் இருக்கணும். கவனிங்க, டோட்டல் வேல்யூ அதாவது ஒரிஜினல் வேல்யூ. டோட்டலா இருநூறு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அதுல சிஎஸ்கே வின் பண்ண மேட்ச் எத்தனை? நூற்றி ஐம்பது. இப்ப புரியுதா? அப்ப எப்படி பண்ணணும்னா எப்பவுமே இந்த கீழே எப்பவுமே ஒரிஜினல் வேல்யூ நம்ம எழுதிக்கிறணும். அதாவது ஒரிஜினல் வேல்யூ என்னவோ அதை நம்ம எடுத்துக்கிறணும். ஓகேவா? மேல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதை நம்ம எழுதிக்கிறணும். அப்ப இதை கேன்சல் பண்ணோம்னா எனக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சலு, மேல நூத்தம்பது இருக்கு, கீழே ரெண்டு இருக்கு, ரெண்டையும் கேன்சல் பண்ணா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு ஆஹ் பர்சன்டேஜ்ல கொடுத்தும் நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். இல்ல நார்மல்ஸ் நம்ம வச்சோம் இல்லையா டிஎன்பிஎஸ்சி கிளாஸ், அந்த கிளாஸ்ல வந்து ஒரு ஐம்பது பேர் அட்டன் பண்ணாங்க. இன்னைக்கு வைக்கிற கிளாஸ்ல, இன்னைக்கு டுடே இன்னைக்கு வைக்கிற கிளாஸ்ல ஒரு எண்பது பேரு அட்டன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். இப்ப நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு முப்பது பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்களா? இப்ப நம்மளுக்கு கொஸ்டின்ல எப்படி கேட்பாங்க அப்படின்னா எத்தனை சதவீதம், எல்லாமே நம்மளுக்கு பர்சன்டேஜ்ல கன்வெர்ட் பண்ற மாதிரி இருக்கும். எத்தனை சதவீதம் பேர் அதிகரித்துள்ளனர் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? அப்ப நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா எப்பவுமே ஒரிஜினல் வேல்யூ நம்ம எப்பவுமே கீழே தானே எடுப்போம். அப்போ நம்ம கீழே வந்து ஐம்பது எடுக்கணுமா எண்பது எடுக்கணுமா?
எண்பது.
எண்பது.
சாரி, எப்பவுமே ஒரிஜினல் வேல்யூ எதுல இருந்து ஆரம்பிக்கிறோம்? லாஸ்ட் கிளாஸ்ல ஐம்பது பேரு, அதுதான் நம்மளுக்கு ஒரிஜினல் ஒரிஜினல் வேல்யூ. அதுல இருந்து முப்பது பேர் கூடி இருக்காங்க. ஓகேவா? கூடுனாலும் குறைஞ்சாலும் நம்மளுக்கு ஒரிஜினல் வேல்யூவை எப்பவுமே கீழே எடுக்கணும். அப்போ ஒரிஜினல் வேல்யூன்றது எனக்கு ஐம்பது தான், எண்பது கிடையாது. ஓகேவா? இப்ப ரெண்டுக்குள்ள சேஞ்ச்
சார் ஐம்பதுன்றதை நம்ம எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க அந்த நம்பர் தான் சார்.
ஆஹ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்ததுல எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் பார்க்க பார்க்க உங்களுக்கே புரியும். சரியா? ஏன்னா ஸ்டார்டிங்ல ஐம்பது பேர்ல இருந்தா நம்மளுக்கு என்னவா மாறுறாங்க? எண்பது பேரா மாறுறாங்க. அப்போ ஒரிஜினல் வேல்யூன்றது நம்மளுக்கு என்னதான்? பிப்டி தான்.
ஐம்பது.
ஓகேவா? இப்ப நல்லா கவனிங்க. இப்ப எனக்கு கீழே எப்பவுமே என்ன எழுதணும்? கீழே எப்பவுமே ஒரிஜினல் வேல்யூ எழுதணும். மேல என்னன்னா சேஞ்ச் வேல்யூ எழுதணும். கவனம் பண்ணுங்க. கீழே எப்பவுமே ஒரிஜினல் வேல்யூ எழுதணும், மேல எப்பவுமே அதுல சேஞ்ச் வேல்யூ எழுதணும். இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேவா? அப்படி பார்க்க சொல்லும்போது நம்மளுக்கு ஒரிஜினல் வேல்யூ அப்படின்றது நம்மளுக்கு பிப்டி அப்படின்னு எடுத்தாச்சு. சேஞ்ச் வேல்யூ மேல எழு எழுதுவோமா?
சார் இன்னொரு டைம் சொல்லிக் கொடுங்க சார்.
சேஞ்ச் சேஞ்ச் வேல்யூ எனக்கு என்னது?
முப்பது.
சேஞ்ச் வேல்யூ எவ்வளவு எனக்கு?
எண்பது.
முப்பது பேர் தானே எனக்கு சேஞ்ச். பேர் எனக்கு சேஞ்ச் முப்பது பேர். அந்த சேஞ்ச் வேல்யூ தான் நான் எழுதணும்.
எண்பது வராதா சார்?
இன்ட்டு இன்ட்டு ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரட் அறுபது Percentage.
புரியல?
அறுபது Percentage.
ஓகேவா? அப்ப கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? ஓர் ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பதா நூறு, முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா எனக்கு இன்னைக்கு டேட்ல எத்தனை சதவீதம் பேர் அதிகமா வந்திருக்காங்க என்னோட வகுப்புக்கு? அறுபது சதவீதம் பேரு அதிகமா வந்திருக்காங்க.
அறுபது சதவீதம்.
இந்த கான்செப்ட் புரியுதா எல்லாருக்கும்?
சார் இன்னொருக்கா சொல்லிக் கொடுங்க சார்.
உம் சரி, இந்த கான்செப்ட்லயே கொஞ்சம் மாத்தி எப்படி கேட்பான் இன்னொரு முறை சொல்லவா?
ஆமாங்க சார்.
இன்னொரு முறை சொல்றேன். சரி, கவனிங்க கவனிங்க. இப்ப இதுலயே கொஞ்சம் மாத்தி நான் சொல்றேன். இப்போ ஒரு நகரத்தோட மக்கள் தொகை, எக்ஸாம்பிளுக்கு மதுரை, மதுரை சிட்டியோட மக்கள் தொகை கடைசி எப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க?
சார் ஃபர்ஸ்ட் சொன்னதுலேயே சொல்லிக் கொடுங்க சார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று.
Two thousand eleven two thousand லெவன்ல எடுத்தாங்க. சரியா? இப்ப ரீசெண்டா போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வர வாய்ப்பு உண்டு. சரியா? இப்ப நல்லா கவனிங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மதுரை சிட்டில வந்து ஆஹ் மதுரை சிட்டில மக்கள் தொகை எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர். ஓகேவா? ஒரு அஞ்சு லட்சம் பேர். ஓகேவா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க சொல்லும் போது இதோட மக்கள் தொகை என்னவா மாறுதுன்னா ஒரு ஏழு லட்சமா மாறுதுன்னு வச்சுக்கிறோம். ஓகேவா? இப்ப எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை சதவீதம், எத்தனை சதவீதம் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றத கண்டுபிடிக்கலாமா? வழக்கம் போல என்ன செய்வோம்? Change value by original value. ஓகேவா? இன்ட்டு ஹண்ட்ரட், அவ்வளவுதான். ஓகேவா? இப்ப நார்மலா நம்மளுக்கு எப்பவுமே கீழ இருந்து எடுங்க. கீழே ஒரிஜினல் வேல்யூ எனக்கு என்னது? ஸ்டார்டிங்ல எனக்கு ஃபைவ் லேக்ஸ் தான் இருந்திருக்கு. அப்ப அந்த அஞ்சு லட்சத்தை எடுத்துக்கலாமா? ஓகே. இப்ப எனக்கு மேல என்ன எழுதணும்? சேஞ்ச் வேல்யூ எழுதணுமா? சேஞ்ச் வேல்யூ எனக்கு எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கு? ஒரு டூ லேக்ஸ் சேஞ்ச் ஆயிருக்கா?
அஞ்சு லட்சம்.
புரியுதா? டூ லேக்ஸ் எனக்கு சேஞ்ச் ஆயிருக்கு இன்ட்டு ஹண்ட்ரடு. ஓகேவா? அப்ப ஜீரோ எல்லாம் கேன்சல் பண்ணிட்டோம். ஓகேவா? அடுத்து ஓரஞ்சு அஞ்சு இருபதஞ்சா நூறு.
நாற்பது சதவீதம்.
அப்ப ரெண்டு இன்ட்டு இருபது நாற்பது. இதுல இருந்து என்ன தெரியுது?
நாற்பது சதவீதம்.
மதுரையின் மக்கள் தொகை எத்தனை பர்சன்டேஜ் கூடி இருக்கு? நாற்பது சதவீதம் நம்மளுக்கு கூடி இருக்கு.
நாற்பது சதவீதம்.
புரிஞ்ச அந்த கான்செப்ட் புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
புரிஞ்சுங்க ஐயா.
புரிஞ்சது.
சார் ஒன் டைம் சொல்லி கொடுங்க சார் ஃபர்ஸ்ட் கணக்க.
முத கணக்கையா? நான் இன்னும் சம்முக்குள்ளேயே போகல, உங்களுக்கு வந்து புரிதலுக்காக நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லவா? சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன், சிம்பிளா சொல்றேன், கவனிங்க. இப்ப நம்ம வந்து ஒரு மொபைல் போன் வாங்குறோம். கவனிங்க, ஒரு மொபைல் போன் வாங்குறேன். ஒரு மொபைல் போன் புதுசா ஒண்ணு வாங்குறோம். அந்த மொபைல் போனோட ரேட்டு, அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மொபைல் போன் வாங்குறேன். சரியா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் மொபைல் போன் வாங்க சொல்லும்போது அதோட ரேட்டு டென் தௌசண்ட், பத்தாயிரம் ரூபாய். இப்ப போயிட்டு அதே மொபைல் போனை நான் போய் வாங்குறேன், அதோட ரேட் என்ன சொல்றாங்க? பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்ப எத்தனை எத்தனை சதவீதம் எத்தனை சதவீதம் எத்தனை சதவீதம் அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எத்தனை சதவீதத்துல அது இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வழக்கம் போல என்ன செய்யணும்? ஒரிஜினல் வேல்யூவை நான் எப்பவும் எங்க எடுக்கணும்? கீழே எடுத்துக்கணுமா? ஒரிஜினல் வேல்யூவை நான் எப்பவுமே கீழே எடுத்துக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்ல எனக்கு பத்தாயிரம் தானே இருந்துச்சு. இப்ப சேஞ்ச் வேல்யூவை மேல எடுக்கணும். எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கு? பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரமா? எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேஞ்ச் ஆயிருக்கு.
ரெண்டாயிரம் சார்.
ஓகேவா? இன்ட்டு ஹண்ட்ரடு கேன்சல் பண்ணுங்க. மூணு ஜீரோ மூணு ஜீரோ கேன்சலு. ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா பத்து, ஓரஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சா நூறு. அப்ப எத்தனை பர்சன்டேஜ்? இருபது சதவீதம். அதோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதோட மொபைல் போனோட ரேட்டு இருபது சதவீதம் எனக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. புரிஞ்சா? புரிஞ்சதா?
புரிஞ்சுங்க ஐயா.
Okay okay, next next. அடுத்து அடிப்படையான ஒரு விஷயம், இந்த மாதிரி அஞ்சு பை நூறு இந்த மாதிரி கொடுத்துட்டு, இல்லைன்னா அஞ்சு பை நூறு, இன்னும் சமுக்குல நான் போகல, உங்களுக்கு புரிதலுக்காக தான் இவ்வளவு நடத்திட்டேன். அஞ்சு பை பத்து இதை வந்து சதவீதமாக மாற்றுக, இந்த மாதிரி பேசிக்கா கொடுப்பாங்க. சதவீதமாக மாற்றுக இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்ப எப்பவுமே சதவீதமா மாத்தணும்னா அந்த நம்பரை என்ன பண்ணும்? இன்ட்டு ஹண்ட்ரடால மல்டிபிள் பண்ணா போதும். சதவீதமாக மாற்றுகன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நூறால மல்டிபிள் பண்ணோம்னாலே போதும். ஓகேவா? இதே இது இப்ப ஐந்து சதவீதம் என்பது என்ன? இதெல்லாம் பேசிக் தான் சொல்லிட்டு இருக்கேன். அஞ்சு சதவீதம்ன்றதை நம்ம எப்படி எடுப்போம்? அஞ்சு பை நூறுன்னு எடுக்கணும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரிஞ்சா? சதவீதமாக மாற்றுகனா இன்ட்டு நூறால மல்டிபிள் பண்ணணும். இதே இது ஐந்து சதவீதம் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை எப்படி எடுக்கணும்? அஞ்சு பை நூறு. இப்போ சொல்லுங்க, எக்ஸ் பர்சன்டேஜ், சரியா? எக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் ஃபிஃப்டி, சரி சாரி.
ஐம்பதின் இருபது சதவீதம் என்ன கண்டுபிடிக்கலாமா? வழக்கம்போல ஐம்பதின் இருபது சதவீதம். அப்போ நான் ஸ்டார்டிங்ல ஐம்பதுல இருபது சதவீதம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஸ்டார்டிங்ல ஐம்பது எடுத்துக்கிறோம், அதுல இருபது சதவீதம் நான் என்ன சொன்னேன்? அஞ்சு சதவீதம்னா எப்படி எடுப்போம்? அஞ்சு பை நூறுன்னு எடுப்போமா? அப்ப இருபது சதவீதம்னா எப்படி எடுப்போம்? இருபது பை நூறுன்னு எடுத்துக்கலாமா? ரெண்டையும் கேன்சல் பண்ணுங்க. ஓர் ஐம்பது ஐம்பது, ரெண்டு ஐம்பதா நூறு.
எக்ஸ் பை நூறு.
அப்ப என்ன வரும்? டென் பர்சன்டேஜ் வருமா? இது ஓகே தானே? இது புரியுதா? சரி, இது கண்டுபிடிங்க. எழுபதின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன? எல்லாருமே கண்டுபிடிங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ் எடுத்துக்கிறேன், எடுத்துட்டு கொஞ்சம் வேகமா கண்டுபிடிங்க. இது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், உங்களோட கால்குலேஷனுக்கு தான் இதுல மார்க், இதுல கான்செப்ட்னு ஒண்ணுமே கிடையாது. உங்களோட கால்குலேஷன் ஸ்பீடுக்கு தான் மார்க்.
பதினேழு சார்.
ஆன்சர் என்ன? யாரும் ஆன்சர் பண்ணீங்கல்ல?
பதினேழு சார்.
பதினேழு
ஐயா பதினேழுங்க ஐயா.
செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் வருதா? Very good very good very good. Okay, super super super. அப்ப எழுபதின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன? ஓகேவா? கேன்சல் பண்ணோம் அப்படின்னா செவன்டீன் பாயிண்ட் நிறைய பாயிண்ட்ல கூட வரும், அதை நம்ம ஆன்சர் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ ஒரிஜினல் கொஸ்டினுக்குள்ள போகலாமா? இந்த புரிதல் இருந்துச்சுன்னா போதும். அடுத்தடுத்து நம்ம நிறைய நம்ம தான் ஒர்க் அவுட் பண்ணணும் இண்டிவிஜுவலா. தயவு செஞ்சு யாரும் வீடியோ பாக்குறதோட இருந்துட வேண்டாம். எல்லாருமே பேப்பர் அண்ட் பென்னு வச்சுக்கோங்க. இண்டிவிஜுவலா ஒர்க் அவுட் பண்ணுங்க. இண்டிவிஜுவலா ஒர்க் அவுட் பண்ணுங்க. நீங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு போயிட்டு இருக்க சொல்லும் போதே நிறைய பேர் வந்து ஆன்சர் சொல்லிடுவாங்க. அதுக்காக நீங்க ஒரி பண்ணவே கூடாது. நம்மளோட ஸ்பீடு நம்ம எந்த காரணத்தை கொண்டு ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ணிக்கவே கூடாது. ஓகேவா? அவங்க ஒரு சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா நம்ம ஒரு சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்கா இருப்போம். நம்மளுக்கு மேக்ஸ் கால்குலேஷன் ஸ்லோவா தான் வருதுன்னா அதை பத்தியும் ஒரி பண்ணக்கூடாது. நம்ம கொஞ்சம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளோட ஸ்பீடை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம். அதுக்காக வந்து மத்தவங்க டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டாங்க நான் எனக்கு இன்னும் வரலையேன்னுலாம் யாரும் ஒரி பண்ணக்கூடாது. ஓகேவா? பிடிஎஃப் அனுப்பிட்டு.